அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்முடைய வலையொலியில் மூன்று மெம்பர்ஷிப் பிளான்களை வந்து நம்ம அறிமுகப்படுத்திருக்கிறோம். Silver, gold, platinum. So இந்த மூன்று மெம்பர்ஷிப் பிளான்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். முதலாவது பிளான் வந்து பார்த்திங்கன்னா சில்வர். இந்த சில்வர் பிளானில் வந்து உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்ஸ் வரும். Priority reply to comments, early access to new videos. So இந்த ரெண்டு பெனிஃபிட் உங்களுக்கு வரும். ப்ரியாரிட்டி ரிப்ளை டு கமெண்ட்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வலைவலியில் வீடியோவுக்கு நீங்கள் பதிவிடக்கூடிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு முன்னுரிமை அளித்து பதிலளிக்கப்படும். ஸோ இதுதான் வந்து priority reply to comments. Early access to new videos ரெண்டாவது பெனிஃபிட். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வலையொலியில் அந்த விற்பனை தகவல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிற லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பர் போன்றவை வந்து உங்களுக்கு பகிரப்படும். இதுதான் வந்து early access to new videos ரெண்டாவது பெனிஃபிட். அடுத்த பிளான் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு மெம்பர்ஷிப் பிளான். இந்த கோல்டு மெம்பர்ஷிப் பிளானில் சில்வர் மெம்பர்ஷிப் பிளானில் உள்ள ரெண்டு பெனிஃபிட்டும் வரும். கூடுதலாக members only WhatsApp group benefit வரும். இந்த members only WhatsApp group benefit அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெம்பர்ஸ்க்கு மட்டும் தனியாக நம்ம வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறோம். நீங்கள் இந்த கோல்டு பிளான் எடுக்கும்பொழுது நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஷேரிங் பார்ட்னரை வந்து கண்டுபிடிக்க முடியும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு land வாங்குறதுக்கு வந்து ஒரு ஷேரிங் பார்ட்னரை தேடுறீங்க. நீங்கள் வந்து சென்னைக்கு பக்கத்தில் ஒரு land வாங்குறதுக்கு பார்க்குறீங்க. உங்களால் வந்து ஒரு ஏக்கர் தான் வாங்க முடியும். ஆனால் ஒரு ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வருது அப்படின்னா அந்த இன்னொரு ஏக்கரை பிரித்து வாங்குறதுக்கு ஒரு ஷேரிங் பார்ட்னர் ரெடியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து எளிதாக அந்த நிலத்தை வந்து வாங்க முடியும். ஸோ அந்த ஷேரிங் பார்ட்னரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ உங்களை மாதிரியே ஒத்த கருத்துள்ள அந்த நண்பர்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேரும்போது நீங்கள் ஈஸியாக வந்து ஷேரிங் பார்ட்னரை உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சி ஈஸியாக உங்களால் வந்து ஒரு land வந்து வாங்க முடியும். ஸோ அதற்கு வந்து இந்த கோல்டு மெம்பர்ஷிப் பிளான் வந்து உதவியாக இருக்கும். அடுத்த மெம்பர்ஷிப் பிளான் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டினம் மெம்பர்ஷிப் பிளான். இந்த பிளாட்டினம் மெம்பர்ஷிப் பிளானில் சில்வர், கோல்டு அந்த ரெண்டில் உள்ள எல்லா பெனிஃபிட்ஸும் வரும். அடிஷ்னலாக மெம்பர்ஸ் ஒன்லி லைவ் ஸ்ட்ரீம் அப்படிங்கிற ஒரு பெனிஃபிட் வரும். இந்த மெம்பர்ஸ் ஒன்லி லைவ் ஸ்ட்ரீம் அப்படிங்கிற பெனிஃபிட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாட்டினம் மெம்பர்ஸ்க்கு மந்த்லி ஒன்ஸ் மாத கடைசியில் ஒரு members only live stream program இருக்கும். ஸோ மூன்று மெம்பர்ஷிப் பிளான்ஸ் இருக்குது, சில்வர், கோல்டு, பிளாட்டினம். ஸோ உங்களுக்கு எந்த பிளான் பெஸ்ட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெம்பர்ஷிப் பிளானில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல் நேமுக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி சில்வர், கோல்டு ஆர் பிளாட்டினம் எந்த பிளான்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பேமெண்ட் மெத்தடில் யூபிஐ நீங்கள் யூஸ் பண்ணலாம், credit card or debit card use பண்ணலாம், இல்லை நெட் பேங்கிங் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் எந்த பேமெண்ட் மெத்தட்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணி அந்த மெம்பர்ஷிப் பிளானில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.